ச்சே, தூக்கமே வரமாட்டேங்குது. அவர் பேசின வார்த்தையெல்லாம் காலம் பூரா நமக்கு மறக்காது. அதுவே எங்களுக்குள்ள ஒரு சண்டையாக வந்து நிற்கக்கூடாதுல்ல. அதனால தான் நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனால் இப்போ கூட பேசும்போது நீ முன்னாடி எப்படி இருந்தாங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என் கூட இருக்கும்போது எனக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு தானே சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? காலம் பூரா அவர் என் குணத்தை பற்றி கேவலமாக நினச்சிட்டு இருக்காரு. அந்த கேவலமான குணத்தை விட்டுடு அப்படின்ற மாதிரி தானே சொல்கிறாரு. அதில் எங்கே நம்பிக்கை இருக்கு? ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, அவரை யாரோ நம்மளை கேவலமானவான்னு சொல்லி ஆழமாக பதிய வச்சிருக்காங்க. யார் சொன்னா என்ன, நாம் இவ்வளோ நாள் அவர் கூட இருக்கோம், இருந்தாலும் நம்ம குணம் அவருக்கு தெரியவே இல்லை. என்னால் மன்னிக்கவே முடியாது. மன்னிக்க முடியாட்டாலும் என் மனசில் அவன் தானே இருக்கான். ச்சே, எப்படி புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குதே. என்னால் யோசிக்க கூட முடியலை. இவன் நல்லவனா கெட்டவனான்னு தான் புரிஞ்சிக்கவே முடியலை. எப்போ பாரு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் என்னை கொடுமையெல்லாம் படுத்தலை, அது மட்டும் தெரியுது. எனக்கு ஒன்றுனா அவன் கண்ணில் அந்த தவிப்பு அப்படியே அப்பட்டமாக தெரியுது. ஆனால் அவன் இன்னைக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சொல்லும்போது அவன் கண்ணில் என்னை ஜெயிச்சிட்டாங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அந்த பணத்தோட பெயரை சொல்லி என்ன வேணா ஜெயிச்சுக்கலாம், ஆனால் கண்டிப்பாக என் மனசை அவனால் ஜெயிக்கவே முடியாது. ஐயோ, இப்படி புலம்பிட்டே இருந்துருவேனா கடவுளே, எப்படியாவது எனக்கு தூக்கம் வரணுமே. ஃபுல்லாக போத்திட்டு அப்படியே தூங்கிடுவோம்.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நீ என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது வர்ஷினி. கண்டிப்பா ஆயுசு முழுக்க அவ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டியா இருக்கணும். நான் என்னடி பண்றது? எனக்கு சாஃப்டா பேச சுத்தமா வரவே மாட்டேங்குது. இந்த நேரத்துல யார் கால் பண்றது? ஹலோ.
சார், நான் விக்னேஷ்.
சொல்லு விக்னேஷ், என்னாச்சு? நான் சொன்ன காரியம்லாம்?
சார், நீங்கள் சொன்னதெல்லாம் நான் விசாரிச்சிட்டேன் சார். பட் இவ்வளோ வருஷம் ஆனதால ஆதாரம் எதுவும் பெருசாக கிடைக்கல. ஆனால் தேவா மேடம் இறந்தது மட்டும் எதேச்சியாக நடந்ததில்லை. கண்டிப்பாக அவங்கள யாரோ வேணும்னே கொன்னுட்டு இருக்காங்க.
வாட்?
எஸ் சார், வேணும்னே வண்டி வச்சு இடிச்சு தான் சாகடிச்சிருக்காங்க. அது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
எப்படி எப்படி அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்க?
சார், இந்த ஆக்சிடென்ட் நடந்த ஸ்பாட்டை வச்சு தான் விசாரிச்சுட்டே இருந்தேன். அந்த இடம் மெயின் மார்க்கெட் ஏரியா. ஸோ அந்த ஏரியாவில் அப்போதைக்கு கடை வச்சுருந்தவங்களெல்லாம் விசாரித்தேன். நிறைய பேர் வந்து கடை மாற்றி மாற்றி போயிருக்காங்க. கொஞ்சம் பேர் அதே இடத்துல இருந்தாங்க. இத்தனை வருஷமாக அங்கே கடை நடத்தியிருக்கவங்க. அவங்க கிட்டலாம் விசாரிக்கும் போது தான் அவங்க சொன்னாங்க அந்த ஆக்சிடென்ட் நடந்தது வேணும்னே நடந்துச்சுன்னு.
எப்படி சொல்றாங்க? அதுவும் இத்தனை வருஷம் தாண்டி.
சார், அந்த தேவா மேடம் எல்லார்கிட்டையும் சகஜமாக பழகுறவங்க. அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு அவங்கள தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க பேரை சொன்ன உடனே அந்த ஆக்சிடென்ட் ஞாபகத்துக்கு வந்ததாக சொன்னாங்க. அதுவும் அந்த கார் இடிச்சிட்டு ரிவர்ஸ் போயிட்டு திரும்பியும் வந்து இடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார். அதனால தான் இப்போ அவங்கள கொன்னவங்களுக்கு கண்டிப்பாக மானசவர்சினி உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சா அவங்களையும் கொன்னுடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
You don't worry about that. அவங்களுக்கு நான் பாதுகாப்பெல்லாம் நிறையவே கொடுத்துருக்கேன்.
சார், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும் கிடையாது, அவங்க தான் அந்த தேவாவோட பொண்ணுன்றதே இப்போதைக்கு வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது.
எனக்கு என்னவோ அப்படி தோணலை. தேவாவை கொன்னது ஒருவேளை சகுந்தலா சக்கரவர்த்தியோ அப்படி இல்லாட்டி சுந்தர் சக்கரவர்த்தியாவோ இருக்கலாம்ல. ஸோ அந்த கோணத்துல யோசிச்சு பார்த்தா கண்டிப்பா இத்தனை வருஷம் மானசவர்சினி அவங்க வீட்டில் தானே வாழ்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ஆபத்துமே வரலையே.
சார், இந்த கேஸில் சுந்தர் சக்கரவர்த்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா சுந்தர் சக்கரவர்த்தியும் தேவாவும் உண்மையாக தானே காதலிச்சாங்க. அவருக்கு வீட்டில் கட்டாயப்படுத்தி சகுந்தலாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் தேவாவை அவர் ஆசையாக தானே கல்யாணம் பண்ணி கூடவே வச்சிருக்காரு. அதே மாதிரியே அவங்க மேலே சுந்தர் சக்கரவர்த்தி ரொம்ப பாசமாக இருந்திருக்காரு. அதனால இதில் நம்ம சந்தேகப்பட வேண்டிய ஒரே ஆள் சகுந்தலா சக்கரவர்த்தி தான். பட் அந்த கோணத்தில் யோசிச்சா கூட சகுந்தலா சக்கரவர்த்தி அவ்வளோ கொடூரமானவங்க மாதிரி தெரியல. ஆனால் அவர் கூட பிறந்தவங்க 2 பேர் இருக்காங்க. அவங்க தங்கச்சியோட வாழ்க்கையில் இன்னொரு பொண்ணு இருக்கிறதால தேவா மேலே அவங்க 2 பேரும் ரொம்ப கோபமாக இருந்திருக்காங்க. இவ்வளோ விஷயத்த நான் விசாரிச்சிருக்கேன். கண்டிப்பாக அவங்கள ஆக்சிடென்ட் பண்ணதில் சகுந்தலாவோட அண்ணங்க சம்மந்தப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது.
அப்படி சகுந்தலாவோட அண்ணங்களுக்குமே சகுந்தலாவோட வீட்டில தான் வர்ஷினி இருக்கான்றது தெரிஞ்சிருக்கும் தானே?
மேபி அந்த வீட்டிலேயே வச்சு அவளை எதுவும் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இருந்திருக்கலாம். அதனால கூட அவளை விட்டு வச்சிருக்கலாம். அதே மாதிரியே சுந்தர் சக்கரவர்த்தி ஏதாவது சொல்லியிருக்கலாம்.
இப்போ என்ன சொல்ல வர விக்னேஷ்?
சார், மானசவர்சினியை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும்னு நான் நினைக்கிறேன். விசாரித்த வரைக்கும் தேவாவுக்கு நடந்தது சாதாரண விபத்து இல்லை. யாரோ வேணும்னு ஆக்சிடென்ட் பண்ணி கொன்றுருக்காங்க. அப்படி பார்த்தா உங்கள் அப்பாவையும் அவங்க தான் கொன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவா கண்டிப்பாக உங்கள் அப்பாவை கொன்று இருக்க மாட்டாங்க. நான் விசாரித்த வரைக்கும் அப்படி தான் தெரியுது.
அது எப்படி நீ இவ்வளோ உறுதியா சொல்ற?
அவங்க தங்கியிருந்த வீட்டுக்கு பக்கத்தில் விசாரித்தேன். ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, தேவா அவங்க அண்ணா மேலே உயிரையே வச்சுருந்தாங்க அப்படின்னு.
சொல்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஆனா உண்மை என்னன்றத நீ தானே கண்டுபிடிக்கணும்.
எஸ் பாஸ், கண்டிப்பாக நான் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். ஒரு வாரத்துக்குள்ளே இதில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சி சொல்கிறேன்.
சரி சரி, சீக்கிரமா அதை பண்ணு. அப்போ அத்தை அப்பாவை எதுவுமே பண்ணல அப்படின்னா நான் மானசா கிட்ட இவ்வளோ நாள் நடந்துக்கிட்டதெல்லாம் ரொம்ப அதிகம். பாவம் சின்ன பொண்ணு, அவளை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். கண்டிப்பா நாளைக்கு விடிஞ்சா உன்னை நான் சொந்தமாக்கிடுவேன். அதுக்கப்புறம் உனக்கு எந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன் வர்ஷினி. யாரும் எந்த கஷ்டத்தையும் உனக்கு கொடுக்காம நான் பார்த்துப்பேன். அழகி எப்படி தூங்குற பாரு.
என்ன இந்த ராட்சசனுக்கு சவுண்டு கேட்குது? ஐயோ, அவனே தான்.
ஏய் மானசா, எதுக்கு இவ்வளோ அவசரம்? பொறுமையா இரு. சரி சரி, போய் ரெடி ஆயிட்டு வரியா? நமக்கு இன்னைக்கு கல்யாணம், மறந்துட்டியா?
மித்ரன், கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ப்ளீஸ்.
இதுல யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை மானசா, நீ போய் ரெடி ஆயிட்டு வா.
மித்ரன்,
இவள கண்டிப்பா கல்யாணம் நடக்கும், அதுல எந்த சேஞ்சஸும் இல்லை. நீ கேட்கலாம், ஒரு வருஷத்துக்கு மனைவியா இருக்கிறதுக்கு அக்ரிமெண்ட் மட்டும் போதுமே, எதுக்கு ரெஜிஸ்டர் அப்படின்னு. நான் ஆசைப்பட்ட விஷயம் எனக்கு நடக்கணும். நீ என்னோட மனைவியா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா நீ மாட்டேன்னு சொல்லிட்ட. ஸோ 1 இயருக்கு கூட பரவாயில்ல, எனக்கு நீ மனைவியாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீ எப்படி வேணாலும் இருக்கலாம், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அண்டு நான் உன்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கலான்னு தான் கேட்டேன், நீ தான் ஏற்றுக்கல. அதனால கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா கூட நான் எப்படி இருக்கணும்னு நீ முடிவு பண்ணக்கூடாது. நான் எப்படி வேணாலும் இருப்பேன். ஓகே?
நான் ஏன்டா உன்னை கேட்க போகிறேன்? நான் முதல்ல உன்னை புருஷனா கூட ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் நான் இதுக்கு நார்மல் பொண்டாட்டி மாதிரி உன்னை கட்டுப்படுத்தி வைக்க போகிறேன். வேலை பாருடா.
ஏய் பொண்டாட்டி, எவ்வளோ நேரம் தான் வீட்டிலேயே தனியாக தூங்கிட்டு இருப்ப? சீக்கிரமாக போய் கிளம்பி வா.
இவனா?
சார், எல்லாம் ரெடி தானே?
எஸ் சார், எல்லாம் ரெடி தான்.
இவங்க ரெண்டு பேரும் என்ன அங்கே வாயை பிளந்துட்டு இருக்காங்க? ஐயோ நம்ம செல்லம், வாவ் செம்மையா இருக்குடி. ஏய் என்ன இது, இடுப்பு தெரியாம சாரி கட்ட தெரியாதா?
விட்டுங்க என்ன, எல்லாரும் பார்க்குறாங்க.
ஏன் பொண்டாட்டியை நான் பிடிச்சிருக்கேன், யார் பார்த்தா என்ன? போ போய் சாரிக்கு ஒழுங்கா பின்னு குத்திட்டு வாடி என் அழகு பொண்டாட்டி. எனக்கு மட்டும் காமிக்க வேண்டியதா அடுத்தவங்க பார்த்தா கண்ணை நோண்டிடுவேன்.
உன்னோடு உலகம் சுற்ற கப்பல் வாங்கட்டுமா? உன் பேரில் உயிரை உனக்கு உயிலும் எழுதட்டுமா? நான் பறவை ஆகும் போது உன் விழிகள் அங்கு சிறகு, நான் மீன்கள் ஆகும் போது உன் விழிகள் கங்கையாறு.
அப்புறம் உடம்புல எந்த பாட்டுக்கும் எந்த சேதமும் இல்லாம இங்கிருந்து வெளியே போகணுமா?
ஐயோ சாரி சார், எங்களை மன்னிச்சிருங்க சார். எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது சார்.
உங்களுக்கு வேணா ஒன்றும் தெரியாம இருக்கலாம், ஆனா இந்த ஆதிக்கு எல்லாமே தெரியும். சுத்தி என்ன நடக்குது, எவன் எவன் என்ன பண்றான்னு கூட தெரியாம இவ்வளவு பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்துக்கு நான் அதிபதியா இருக்க முடியுமா என்ன?
சார் எங்களை மன்னிச்சிருங்க சார்.
ஓகே ஓகே, டாக்குமெண்ட் எல்லாம் எடுங்க சைன் பண்றதுக்கு.
இவங்கெல்லாம் என்ன இப்படி குனிஞ்சு உட்காந்துருக்காங்க?
சார் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணிட்டோம்.
ஏய் அழகு பொண்டாட்டி, படிச்சு பார்த்து சைன் பண்ணு.
அப்படி என்ன இருக்க போகுது? 1 இயருக்கு ஒய்ஃபாக இருக்கணும், அதுலேருந்து அந்த 80 லட்சத்தை கழிச்சுக்குவேன்னு எழுதியிருப்ப அதானே?
சார் நீங்க ரெண்டு பேரும் இந்த ஃபார்ம்ல ஒரு சைன் போட்டுட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்ச மாதிரி ஆயிடும்.
அட பாவிங்களா, ஏழையாக இருக்கவங்களுக்கெல்லாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் தான் கல்யாணம் பண்ணணும்னா கூட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஃபார்ம் கொடுக்கணும். கல்யாணத்துக்கு ஆதார் கார்டுலேருந்து காப்பி வேற அவ்வளோ கொடுக்க வேண்டிய இருக்கு. அது கொடுத்ததுக்கு அப்புறமா கூட சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு பொண்ணோட அம்மா வேணும், பொண்ணோட அப்பா வேணும், பையனோட அம்மா அப்பா எல்லாரும் வேணும். இந்த மாதிரி பணக்காரங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து ரெஜிஸ்டர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. எல்லாம் பணம் செய்கிற மாயம்.
செல்லம் என்னடி ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்க, சீக்கிரமா சைன் பண்ணு.
இந்த கல்யாண பத்திரத்துல நான் போடுற கையெழுத்து இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். எனக்கு எப்பவுமே நீ தான் மனைவியா இருக்கணும். உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் மனசா. என்னை மன்னிச்சிருடி. உன்னை எனக்கு வேணுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணனே தவிர உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல. உனக்கு நான் ஒரு நல்ல கணவனா இருப்பேன், ப்ராமிஸ்.
கல்யாணங்கிறது யாரை பண்ணாலும் கழுத்தில் தாலியை சுமக்கணும், அவங்க பேரை சொல்லி நெத்தியில குங்குமத்தை சுமக்கணும்னு தான் எல்லா பொண்ணும் ஆசைப்படுவா. ஆனால் என்னோட லைஃப்பில் ஒரு கையெழுத்தோட முடிச்சு போயிடுமா?
Congratulations both of you. நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ லீகலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்க. சார், அப்போது நாங்கள் கிளம்பட்டுமா?
ஏன் பொண்டாட்டி இப்படியே நின்றுட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுதுல்ல, சீக்கிரம் போய் மாமாவுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வா பார்ப்போம். ஆஃபீஸ்க்கு கிளம்பணும். கல்யாணம் இன்னைக்கு தானே ஆயிடுச்சு. இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகணுமான்ற டவுட்டெல்லாம் வேணாம். நாம ஒன்றும் ஊரறிய கல்யாணம் பண்ணிக்கலையே, அதனால அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத.
நான் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் யோசிக்கலை. எனக்கு அதை யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
இந்த வாய் இருக்கே வாய், இந்த வாயிலே ஒன்று கொடுத்தா எல்லாம் சரியாகும். சரி, அதை பற்றியெல்லாம் நீ யோசிக்கல, ஓகே. அதை பற்றி நீ கவலைப்படவும் இல்லை, அதெல்லாம் ஓகே. ஆனால் இன்னைக்கு நைட்டு நடக்கிறது பற்றி நீ யோசிச்சு தானே ஆகணும்.
உங்ககிட்டலாம் எனக்கு பேசிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் கிளம்புறேன்.
என்ன மனசா, இவ்வளோ நாளா உன்னை நான் சொந்தமாக்காம இருந்திருக்கேன். இனிமேலும் அப்படி விட்டுருவேன்னு நினைக்காத. இப்போ எப்படினாலும் நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அதனால கண்டிப்பா இனிமே நீ எனக்கு மட்டுமே சொந்தமா இருக்கணும். அது எல்லா அர்த்தத்துலையும் எனக்கு சொந்தமா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் தப்பு கிடையாது. என்னோட இந்த சின்ன ஆசையை கூட நீ நிறைவேற்றி வைக்க மாட்டியா என்ன? சரி, சீக்கிரமா போய் ரெடி ஆகு, ஆஃபீஸ் போகலாம். இப்போதைக்கு அதை பற்றியெல்லாம் யோசிக்காத, நைட்டு வந்து பார்த்துக்கலாம். ஏய் பொண்டாட்டி, எதுக்கு இப்படி பயப்படுற?
அது ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைன்னா அப்போ உனக்கு என் மேல பயம் இல்லையா?
ஐயோ, பயம் இல்லைன்னு சொன்னாலும் சும்மா விட மாட்டான், இருக்குன்னு சொன்னாலும் சும்மா விட மாட்டான். இந்த பைத்தியத்தை என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஏய் பொண்டாட்டி, என்ன பாரு. நான் என்னதான் கோவக்காரனா இருந்தாலும் சர்வாதிகாரம் பண்றவனா இருந்தாலும் ஒரு பொண்ணு விருப்பம் இல்லாம அவளை தொடக்கூடாதுன்றது எனக்கு தெரியும். உன் விருப்பம் இல்லாம உன்னை நான் தொட மாட்டேன். உன் கண்ணுல எனக்கான காதல் தெரியும் போதுதான் நான் உன்னை சொந்தம் ஆக்கிப்பேன். அதுல நீ என்ன நம்பலாம், இப்படி பயப்படாத.
அப்பாடி தப்பிச்சிட்டோம்.
அதே மாதிரியே அனுமதி இல்லாம உன்னை யாராவது தொட்டா ரியாக்ட் பண்ணணும் தானே, அது நானா இருந்தாலும்.
இவன் நல்லவனா கெட்டவனா? இப்போ எதுக்குடி நமக்கு இந்த ஆராய்ச்சி? பேசாம தூங்கிடுவோம்.
ஏய் அம்மு, இங்க பாரு, எனக்கு உண்மையாவே உன்னை பிடிச்சிருந்துச்சு. உன்னை கல்யாணம் பண்ணி என் கூட வச்சுக்கணும்னு தோணுச்சு. ஸோ நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். இப்போ நீ என்னோட பொண்டாட்டி. உடனே சொல்லிடாத ஒரு வருஷத்துக்கு தானே அப்படின்னு. ஒரு வருஷத்துக்குனாலும் நீ என்னோட ஒய்ஃப், மனைவியா இருக்க அப்படிங்கிறதுனால எல்லா உரிமையும் உன்கிட்ட நான் எடுத்துக்க மாட்டேன். நமக்குள்ள எதுனாலும் அதுவா நடக்கணும், கட்டாயப்படுத்தி நடக்கக்கூடாது. அது வரைக்கும் நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். நீ இப்போ படுத்து தூங்கு, புரியுதா? ஏய் பொண்டாட்டி, உன்னை தாண்டி கேட்குறேன், புரியுதா?
ம் ம் புரியுது.
<laughs> Good girl. அப்புறம் அது என்ன, நான் ஏதாவது கேட்டால் மட்டும் தலையை மட்டும் ஆட்டிகிட்டே இருக்க, அடுத்தவங்க கிட்ட மட்டும் உட்காந்து மணிக்கணக்கா பேசிட்டு இருக்க, அப்படி என்னதான் பேசுற?
அது மற்ற எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, நீங்கள் மட்டும்தான் என்கிட்ட எப்போவுமே கோவப்படுவீங்க.
<laughs> எனக்கு நீ கலகலன்னு எப்பவும் இருக்கிற மாதிரியே இரு, அதுதான் பிடிச்சிருக்கு. நீ யாரு, எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன், புரியுதா? அப்புறம் என் அழகு பொண்டாட்டி இப்படி ஹக் பண்ணி தூங்குறதுக்கெல்லாம் கண்டிஷன் போடாத. எனக்கு எப்பவுமே உன் மூச்சு காத்து என் மேல பட்டுட்டே இருக்கணும்.
எங்கே உன்னை கூட்டிச் செல்ல சொல்வாயந்தன் காதில் மெல்ல. என் பெண்மையும் இளைப்பாறவே உன் மார்பிலே இடம் போதுமே. ஏன் இன்று இடைவெளி குறைகிறதே, மெதுவாக இதயங்கள் இணைகிறதே. கைவிரல் என் கைவிரல் கேட்கின்றதே.